ஹலோ வீவர்ஸ், தீபம் ஏற்றிய 2'வது நாள்ல அசரீரி ஒளியாக பார்த்தீங்கன்னா நமக்கு சித்தர் காட்சி கொடுத்து இருக்கின்றார். அந்த காட்சிகளை தான் இந்த வீடியோவுடைய தொடக்கத்துல நீங்க கொஞ்சமா பார்த்திருப்பீங்க. அதாவது நேற்றைய நாள் சரியாக 6 மணி அளவில் திருவண்ணாமலையில சிகர நிகழ்ச்சியாக இருக்கக்கூடிய அந்த மகா தீபம் ஏற்றக்கூடிய வைபவமானது கோலாகலமாக நடைபெற்று இருந்தது. பக்தர்களுடைய சரண கோஷத்திற்கு இடையே பார்த்தீங்கன்னா ஜோதி பிளம்பாக நமக்கு சிவன் காட்சி கொடுத்து கொண்டு இருக்கின்றார். சிவனுடைய இந்த காட்சியை பார்ப்பதற்காக சித்தரும் பார்த்தீங்கன்னா அங்கு வந்து இருக்கின்றார். அந்த காட்சிகள் தான் தற்போது நமக்கு கிடைச்சிருக்குங்க.
ஆமாங்க, பொதுவாகவே எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் இந்த மகா தீபம் ஏற்றப்படுகின்ற இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சித்தர்கள் வருவதாக சொல்லப்படுதுங்க. அதாவது பக்தர்கள் எப்படி அந்த ஜோதி பிளம்பாக காட்சி தருகின்ற ஜோதி ரூபத்தில் காட்சி தருகின்ற அந்த சிவனை நம்ம தரிசனம் செய்யணும் அப்படின்னு ஆவலோடு இருக்கோமோ அதே போலதான் சித்தர்களுமே பார்த்தீங்கன்னா ஜோதி ரூபத்தில் இருக்கக்கூடிய இந்த சிவனை தரிசனம் செய்வதற்காக வருவார்களாம். அதுலேயும் மிக சரியாக சொல்லணும்னா தீபம் ஏற்றியதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த கொப்பரையில பார்த்தீங்கன்னா சில மூலிகை தைலங்களை கலப்பதாக பார்த்தீங்கன்னா சொல்லப்படுதுங்க. அதனால தான் இதில் வரக்கூடிய நறுமணங்களானது அங்கு சுற்றக்கூடிய கிரிவல பாதையில் சுற்றக்கூடிய பக்தர்களுக்கு இந்த நறுமணமானது சென்று அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கிய ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையுமே தீர்த்து வைப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. எனவே சித்தர்கள் தான் பார்த்தீங்கன்னா இந்த கொப்பரையில இருக்கக்கூடிய நெய்யோடு சில மூலிகைகளையும் கலப்பதாக சொல்றாங்க. இதனாலேயோ என்னவோ இந்த தீபமானது தொடர்ந்து அணையாமல் எரிந்து கொண்டே இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது எத்தனை தான் இடி மின்னல் புயல் காற்று எல்லாமே வந்தாலுமே சரிங்க, இந்த தீபம் மட்டும் தொடர்ந்து 11 நாட்கள் பார்த்தீங்கன்னா அணையாமல் எரிந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு பின்னணியில இருக்கக்கூடிய இந்த மர்மமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா இந்த சித்தர்கள் வந்து இந்த கொப்பரையில கலக்கக்கூடிய சில மூலிகைகள் கூட காரணமாக இருக்கலாம் என்றெல்லாம் சொல்லப்பட்டு வருகிறதுங்க. எனவே இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா இந்த தீப ஒளியை காண்பதற்காக பார்த்தீங்கன்னா சித்தர் ஒளி ரூபத்துல இயற்கையோடு இயற்கையாக நமக்கு தோன்றி காட்சியளித்து இருக்கின்றார். அந்த ஒரு அபூர்வமான காட்சிகளை இந்த வீடியோல நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய நாள் அனைவருமே எதிர்பார்த்து காத்து இருந்த கோலாகலமான பரணி தீபம் மற்றும் மகா தீபம் ஏற்றக்கூடிய வைபவமானது திருவண்ணாமலையில பாத்தீங்கன்னா வெகு விமர்சையாக பாத்தீங்கன்னா நடைபெற்று இருந்ததுங்க. பக்தர்களுடைய சரண கோஷத்திற்கு இடையே பாத்தீங்கன்னா ஜோதி ரூபத்துல பாத்தீங்கன்னா சிவபெருமானும் நமக்கு தொடர்ந்து காட்சியளித்து கொண்டு இருக்கின்றார். இந்த நேரத்துல தான் சித்தருடைய வருகையுமே இருந்திருக்குங்க. அந்த காட்சிகளை பாருங்க.
இதுதாங்க அந்த ஒரு அபூர்வமான காட்சி. அதாவது அந்த மலைக்கு கீழே இருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜோதி பிளம்பாக அந்த மகா தீபத்தை நம்ம பார்க்கும்போது சின்னதாக ஒளி போல தாங்க தெரியும். நல்லா பாருங்க, அந்த இடத்துக்கு மேலே இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒளி ரூபத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொண்டே இருக்குங்க. அந்த காட்சிகளை தான் இப்போது நீங்கள் பார்க்குறீங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா சித்தருடைய காட்சி அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த திருவண்ணாமலையை சுற்றி எண்ணற்ற சித்தர்கள் இருப்பதாக சொல்லப்படுதுங்க. சிலர் உருவம் பெற்று இருப்பாங்க, சிலர் பார்த்தீங்கன்னா இது போன்று ஒளி ரூபத்திலையும் இருப்பாங்கங்க. அந்த வகையில தான் தீபம் ஏற்றிய பிறகு சித்தர்கள் இந்த மூலிகை தைலங்களை பார்த்தீங்கன்னா இந்த கொப்பரைக்குள்ள கலப்பதாக சொல்லப்படுதுங்க. அதற்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த சித்தரும் அங்கு வந்து இருப்பதாகவும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சொல்கிறார்கள். பொதுவாகவே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களும் நம்பிக்கைகளும் இருக்க கொடுங்க. அதன் அடிப்படையில் இது போன்ற விஷயங்களானது சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் இந்த காட்சிகளை பார்க்கும்போது உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிற விஷயத்தையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதாவது திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தை காண சித்தர்கள் வருவார்கள் என்பது நம்பிக்கையாகவே அமைஞ்சிருக்குங்க. அப்படி வரக்கூடிய சித்தர்கள் மலை உச்சியில தீபம் ஏற்றக்கூடிய அந்த கொப்பரை நெய்யில சக்தி வாய்ந்த மூலிகை தைலங்களை சேர்த்து விடுவதாக சொல்லப்படுதுங்க. இதனால தான் தீபத்துல இருந்து வெளிப்படக்கூடிய புகையானது தீய சக்திகளை அழிப்பதாகவுமே கருதப்படுகிறது. மேலும் சிவபெருமான் இந்த கார்த்திகை தீப நன்னாளன்று அக்னியில பாத்தீங்கன்னா நடனம் ஆடுவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நடனத்துக்கு முக்தி நடனம் என்ற ஒரு பெயருமே இருக்கின்றது. மலை உச்சியில் ஏற்றப்படுகின்ற இந்த தீபத்துடைய ஒளியானது சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவுக்கு பாத்தீங்கன்னா தெரியக்கூடும் அப்படின்னு சொல்லுவாங்க. பஞ்சபூத ஸ்தலங்களுக்குள் இது நெருப்புக்குரிய ஸ்தலமாகவும் அமைஞ்சிருக்குங்க. இங்கு மலையே இறைவனுடைய சொரூபமாகவும் அமைஞ்சிருக்குங்க. மலையே சிவலிங்கமாக இருப்பதால தான் இந்த மலையை சுற்றி எண்ணற்ற சித்தர்கள் பாத்தீங்கன்னா அருபமாக வாழ்ந்து கொண்டு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இங்கு வரக்கூடிய சித்தர்கள் சிவனை விட்டு பிரிய மனம் இல்லாததால இங்கேயே பாத்தீங்கன்னா சித்தர்கள் ஜீவ சமாதி அடைந்து இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் இந்த திருவண்ணாமலையில சித்தர்கள் அதிகமாக வாழ்வதற்கு ஆன்மீக ரீதியான காரணங்கள் மட்டும் கிடையாதுங்க, அறிவியல் ரீதியான சில உண்மைகளுமே பாத்தீங்கன்னா இருக்கின்றது என்றே சொல்லலாங்க. அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய பூமியாகத்தான் இந்த திருவண்ணாமலையானது அமைஞ்சிருக்குங்க. இத்தனை நாட்களாக நம்ம செவி வழியாக மட்டுமே கேட்டுக்கொண்டு இருந்த ஒரு தகவலை தான் பாத்தீங்கன்னா இன்றைய நாள் பாத்தீங்கன்னா நேரடியாக வீடியோ காட்சிகள் மூலமாகவும் நம்ம பார்த்து இருக்கின்றோம் என்றே சொல்லலாங்க. அதாவது இந்த தீபத்தை காண்பதற்காக அந்த சித்தர் அருபமாக வந்திருக்காரு. அதனுடைய காட்சிகளை தான் இன்றைய நாள் இந்த வீடியோ பதிவுல நாம பார்த்திருந்தோங்க. இது பற்றிய உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த ஒரு அபூர்வமான காட்சிகளை பார்க்கும்போது அண்ணாமலையானுக்கு அரோகரா அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் மனதார பார்த்தீங்கன்னா உச்சரித்துக்கோங்க. முடிஞ்சா கமெண்ட்ஸ்ல இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா 3 முறை டைப் பண்ணுங்க. ஏன்னா இந்த நாள் நீங்க 3 முறை, வெறும் 3 முறை இந்த ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை உச்சரித்தாலேயே 3 கோடி தடவை நீங்க இன்றைய நாள் உச்சரித்ததற்கு சமம். அதற்கான புண்ணியமும் பலனும் உங்களுக்கு வந்து சேரும் என்பதால மறக்காம இந்த திருமந்திரத்தை இன்றைய நாள் மனதார உங்களால எத்தனை முறை முடியுதோ அத்தனை முறை நீங்க உச்சரித்து கொண்டே இருங்க.
திருவண்ணாமலையில மலையே சிவனாக காட்சி தருவதாக ஒரு ஐதீகங்க. 14 கிலோமீட்டர் சுற்றளவு தூரம் கொண்ட இந்த மலையில ஏராளமான சித்தர்கள் ஜீவ சமாதிகள் அமைஞ்சிருக்குங்க. எத்தனையோ சிவஸ்தலங்களானது இருந்தாலுமே திருவண்ணாமலை மட்டுமே சித்தர்கள் வசிக்கக்கூடிய புண்ணிய பூமியாக இருப்பதற்கு என்ன காரணம்? இந்த மலையில மட்டும் ஆன்மீக சக்திகளும் நிறைந்து இருக்க என்ன காரணம்? சித்தர்கள் தவம் செய்யவும் ஜீவ சமாதி அடையவும் திருவண்ணாமலையை தேர்வு செய்வது ஏன் என்பது பலருக்குமே புரியாத புதிராகவே அமைஞ்சிருக்குங்க. இதற்கு ஆன்மீக ரீதியாக மட்டும் கிடையாதுங்க, அறிவியல் ரீதியாகவும் காரணங்களானது இருக்கின்றது. இதை பல சித்தர்களும் தாங்கள் எழுதிய நூல்ல பாத்தீங்கன்னா குறிப்பிட்டு இருக்காங்க. அறிவியல் ஆய்வுகளுமே உண்மை என ஒப்புக்கொண்டு இருக்கிறது என்றே சொல்லலாங்க. அப்படி என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. திருவண்ணாமலையில முதல் லிங்கமாக கருதி வணங்கப்படுவது இந்த மலையே. எனவேதான் இந்த பெரிய லிங்கத்தை சுற்றி 108 சிவலிங்கங்கள் புதைந்து இருப்பதாக சொல்லப்படுதுங்க. இந்த மலை லிங்கம் மற்றும் 108 லிங்கங்களை சுற்றி தான் பக்தர்கள் கிரிவலம் வந்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த லிங்கங்கள்ல இருந்து தெய்வ அலைகளானது வெளிப்பட்டு அது மலை முழுவதுமே பரவி இருக்கிறது. இதோடு பௌர்ணமி, அமாவாசை, தமிழ் மாத பிறப்பு, பிரதோஷம், சிவராத்திரி போன்ற நாட்கள்ல சித்தர்கள் யோகிகள் சூட்சும உடலுடன் கிரிவலம் வந்து சிவனை வழிபட்டு செல்வதாக சொல்லப்படுவதால அவர்களிடம் இருந்து வெளிப்படக்கூடிய தெய்வீக அலைகளுமே சேர்வதால தான் இங்கு வந்து வழிபடுவோர் கிரிவலம் வருவோருடைய வாழ்க்கையில பல நல்ல மாற்றங்களானது ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது என்று சொல்லலாங்க. சோ மொத்தத்துல பாத்தீங்கன்னா இங்கு வரக்கூடிய சித்தர்கள் யோகிகள் எல்லோருமே பாத்தீங்கன்னா சூட்சும உடலுடன் தான் கிரிவலம் வந்து கொண்டு இருப்பதாகவே சொல்லப்படுகிறது. அந்த வகையில தான் இன்றைய நாளும் பாத்தீங்கன்னா இந்த ஒரு தீபத்தை காண்பதற்காக பாத்தீங்கன்னா சூட்சும ரூபத்துல இயற்கையோடு இணைந்து பாத்தீங்கன்னா ஒளி ரூபத்துல அந்த சித்தர் வந்து இருப்பது போலவும் தெரிகிறது என்றே சொல்லலாங்க. மேலும் பாத்தீங்கன்னா சித்தர்களுக்கு எல்லாமே தலைமையான சித்தராக விளங்குபவர் சிவபெருமான் தானே. எனவேதான் சித்தன் போக்கு சிவன் போக்கு என்பார்கள். அதன் தலைவன் குடிக்கொண்டு இருக்கக்கூடிய இந்த தலத்திலேயே சித்தர்களும் தேடி வருகிறார்கள். இங்கு தவம் செய்து சக்தியை பெற விரும்பக்கூடிய சித்தர்கள் இந்த மலையின் தெய்வீக ஈர்ப்பு தன்மையால இங்கிருந்து செல்ல மனமில்லாமல் இங்கேயே பலர் ஜீவ சமாதி ஆகி இருக்காங்க. இப்போதுமே ஏராளமான சித்தர்கள் இந்த மலையில தவம் செய்து வருவதாகவுமே பாத்தீங்கன்னா சொல்லப்படுதுங்க. தவம் என்பதன் முதல் நிலையே தியானம் என்று சொல்லலாங்க. மனதை அடக்கி விட்டால் அனைத்து விதமான சித்துக்களையுமே கட்டுக்குள் கொண்டு வந்து விடலாம் என்பார்கள். புவியியல் அமைப்பிலேயே மனதை அடக்கக்கூடிய அதிர்வுகளை திருவண்ணாமலையானது கொண்டு இருக்கிறது. பொதுவாகவே நம்மை உடலை சுற்றி அமைந்து இருக்கக்கூடிய அதிர்வலைகளை ஆரா என்கிறார்கள். இதனை அளவீடுகளின் அடிப்படையில பீட்டா தீட்டா என அறிவியல் உலகமானது பிரிக்கிறது. நாம கோபம், கவலை, குழப்பம் ஆகிய உணர்வுகளை வெளிப்படுத்தும் போது நமது உடலில் இருந்து உருவாகக்கூடிய பீட்டா அதிர்வலைகளை 14 ஹெர்ட்ஸுக்கு மேல இருக்குங்க. இந்த சமயத்துல தான் மனமானது நமது கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்காது. அதே சமயம் நாம அமைதியாகவோ இல்லைனா தூக்க நிலையிலேயோ இருக்கும்போது அதிர்வலைகளானது 14 ஹெர்ட்ஸுக்கு கீழே இருக்கும். இதை ஆல்பா அலைகள் அப்படின்னு சொல்லலாங்க. நம்ம தியான நிலையில இருக்கும்போது அதிர்வலைகளானது பீட்டா ஆல்பா அலைகளுக்கு கீழ் சென்று விடுகிறது. கிட்டத்தட்ட 8 ஹெர்ட்ஸுக்கு என்ற அளவிலான அலைகள் மட்டுமே வெளிப்படுங்க.
இதுதான் நம்ம தீட்டா அலைகள் அப்படின்னு சொல்றோங்க. எனவே தான் இந்த அலைகள் இயங்கும் போது தானாகவே நமது மனதை கட்டுக்குள் கொண்டு வர முடியும். சாதாரண மனிதர்கள் இந்த நிலையை அடைவதற்காக தான் பயிற்சி செய்ய வேண்டும். ஆனால் திருவண்ணாமலையில தீட்டா அதிர்வுகள் இயல்பாகவே நிறைந்து இருக்குங்க. அதனால தான் சித்தர்கள் இங்கு தவம் செய்யவும் ஜீவ சமாதி அடையவும் விரும்புகின்றார்கள். தவ நிலையில் உள்ள சித்தர்களின் உடலில் இருந்து தீட்டா அதிர்வுகள் வெளிப்பட்டு கொண்டே இருப்பதால தான் இது கிரிவலம் வரக்கூடிய பக்தர்கள் மீது பட்டு அவர்களுடைய மனமுமே பார்த்தீங்கன்னா அமைதி நிலைக்கு வர துவங்குகிறது என்றே சொல்லலாம். அது உங்களுக்கே புரிஞ்சிருக்குங்க, திருவண்ணாமலையில நிறைய சித்தர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள், ஜீவ சமாதி அடைந்து இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடியும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.